அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு ரொம்ப சிம்பிளான முறையில் Chilli chicken எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு இருபது நிமிஷத்துலேயே நம்ம இது செஞ்சு முடிச்சிடலாம். இந்த Chilli chicken வந்தால ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பல்லாரியை போட்டு வதக்குங்க. அதுக்கப்புறம் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு நான் எங்களுக்கு தேவையானது ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கிடுங்க. போட்டு இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் கேப்சிகம் அதை நல்லா போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி இது எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. கேப்சிகம் வந்து நல்லா போட்டால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ ஒன்றும் எரிப்பு இருக்காது. அப்போ அதையும் போட்டுட்டு தேவையான அளவு வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் உப்பும் தேவையான அளவு போட்டு வதக்கிக்கிடுங்க. இது நான் சும்மா ஒரு மணத்துக்காண்டி தான் ஒரு பிரியாணி மசாலா ஒரு அரை டீஸ்பூன் தான் நான் சேர்த்தேன். அதில் அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பேஸ்ட் என்னன்னா உள்ளியும் தக்காளியும் சேர்த்து பல்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் மிக்சியில். அதை தான் நான் அது கூட ஒன்றா எடுத்து போட்டிருக்கேன். போட்டு வதக்குதேன். இதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் எல்லாம் அரைச்சி ஊற்ற வேண்டாம். இதை மட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுருங்க. அது வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறவு நம்ம சோயா சாஸ் ஒரு டீஸ்பூனு, டொமேட்டோ சாஸ் ஒரு டீஸ்பூன், அது ரெண்டையும் அதில் ஒன்றா போட்டு ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு இப்போ சேர்த்துக்கிடுங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இதுக்கப்புறவு நம்ம சிக்கன் இருந்ததில் அந்த சிக்கனை நம்ம எடுத்துட்டு அதில் அதோட ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி போடுதோம். நம்ம இது போடுறதுக்கு நம்ம பச்சை சிக்கன்லேயும் போடலாம், இல்லைன்னா ஃப்ரை பண்ணியும் போடலாம். நான் என்னடானா சிக்கன் ஃப்ரை பண்ணி தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி ஃப்ரை பண்ண சிக்கனில் தான் நான் இன்றைக்கி Chilli chicken செய்ய போகிறேன். அப்போ இந்த சிக்கனை எடுத்துகிட்டு நான் அதில் போடுதேன். போட்டுட்டு இது கூட சிக்கன் போட்டதுக்கு அப்புறவு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுங்க. இப்போ நான் தண்ணியே ஊற்றலை, அந்த மசாலாவில் உள்ள தண்ணி தான், அந்த காய் வெந்ததில் உள்ள தண்ணி தான். இதுக்கப்புறம் நம்ம இது கூட நம்ம சிக்கனையும் அதில் ஒன்றா போட்டுட்டு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி உப்பு போட வேண்டாம், ஏன்னா நம்ம உப்பு போட்டாச்சு. சிக்கன் ஃப்ரை பண்ணதுலேயும் நம்ம உப்பு போட்டிருக்கோம். பச்சை சிக்கனாக நீங்கள் போட்டிங்கன்னா உப்பு பார்த்துக்கிட்டு செக் பண்ணிக்கிட்டு உப்பு போடுங்க. அதுக்கப்பிறகு கறிவேப்பிலை மல்லி இலை இருந்ததுன்னா அதையும் போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு நல்லா கிண்டி கொடுங்க. இது கிண்டி கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம மூடி வச்சு வேகட்டும். அதுக்கப்புறம் வெந்துடும். ரொம்ப ஒன்றும் வேகிறது தேவை கிடையாது, ஏன்னா நம்ம ஃப்ரை பண்ண சிக்கன் தான் நமக்கு. இது செஞ்சிட்டிங்கன்னா இது ஒரு இருபது நிமிஷத்துலேயே நமக்கு ரெடி ஆயிரும். சப்பாத்தி, இட்லி எல்லாம் எதுக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இடியப்பம், சோறு கூட வச்சு சாப்பிட்லாம். சாம்பார் சாதத்துக்கும் இது வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சகருக்கு நான் இது தான் செஞ்சேன். இட்லியும் இந்த சில்லி சிக்கனும் தான். நீங்களும் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அலைக்கும் சலாம்.